சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், 1 சாமுவேல் 1வது அதிகாரம் 11வது வசனம். சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று பொருத்தனை பண்ணினான். நான் இதை வாசிக்கும் போது நிறைய நாள் நினைச்சிருக்கேன், அது என்னப்பா ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க, அதன்படியே நீங்க ஆம்பளை பிள்ளை கொடுக்குறீங்க. இந்த வேதத்துல நிறைய பேர் பார்த்தா எனக்கு ஒரு ஆம்பளை பையன் தான் வேணும்பாங்க, ஈசாக்கு தான் கொடுப்பீங்க, நீங்களுமே ஒரு ஆணா தான் பிறந்தீங்க, என்னப்பா ஆண்களுக்கு மட்டும் இவ்வளோ பெரிய வந்து ஒரு பெரிய மைட்டினஸ், அதாவது விரும்பி பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீங்க ஆண் குழந்தைங்களுக்கு இப்படி ஒரு ப்ரைடை கொடுத்துருக்குறீங்களேன்னு நான் கர்த்தர்ட்ட நிறைய நாள் கேட்டிருக்கேன். ஆனால் இதை வாசிக்கும் போது கர்த்தர் வந்து எனக்கு வந்து உன்னை வந்து நல்லா வந்து கற்றுக் கொடுத்தார். ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன். இந்த வார்த்தையை சொன்னது யாருன்னா அன்னாள். ஒரு பெண் வந்து டெசிஷன் எடுக்கக்கூடிய காலகட்டத்துல அன்னாள் வாழ்ந்தாங்களான்னா இல்லை. ஏன்னா தன் மனைவியை கொண்டு போய் அந்த அமலேக்கின் ராஜா வந்து கூட்டிட்டு போக வாராரு, it's okay, நான் உன் சகோதரன்னு சொல்லிரு அப்படின்னு யார் சொல்றா? ஆபிரகாமே சொல்றார். ஏன்னா அந்த பொண்ணால டெசிஷன் எடுக்க முடியாது, என்னால வர முடியாதுன்னு சொல்ல முடியாது. என்னது நம்ம எஸ்தருடைய சரித்திரத்துல பாருங்க, அந்த பெண் தன்னுடைய ராஜகுமாரத்தி தான் விருந்து மாளிகைக்கு அவளை கூட்டிக் கொண்டு வரணும் அப்படின்னு வஸ்தியை கூட்டிக் கொண்டு வா அப்படின்னு சொல்லும்போது அந்த வஸ்தி சொல்றா என்னால வர முடியாதுன்னு உடனே அந்த டெசிஷனுக்காக எவ்வளவு பேர் எதிர்த்து அந்த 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 சகோதரியை வந்து அந்த ராஜகுமாரி அப்படிங்கிற பட்டத்தை விட்டே இறக்கிடுறாங்க, ராணிங்கிற பதவியிலிருந்து இறக்கிடுறாங்க. அப்போ ஒரு டெசிஷன் மேக்கிங் காலத்துல, ஒரு பெண் டெசிஷன் எடுக்கிற காலத்துல அப்போ இல்லை. ஆனா தேவன் அன்னாள டெசிஷன் மேக்கிங் ஸ்டாண்டில் வச்சிருக்கிறார். அவர் கணவர் எல்கானா இருக்கிறாரு. ஆனா இந்த பொண்ணு டெசிஷன் எடுக்கிறா, எனக்கு ஒரு ஆண் பிள்ளைய நீங்க கொடுங்க, நான் கொண்டு வந்து உங்க சமூகத்துல கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றா. இப்ப கூட டெசிஷன் எடுத்துடலாம், ஆனா அவங்க காலத்துல டெசிஷன் எடுக்கவே முடியாது. அப்போ அன்னாளுக்குள்ள எவ்வளவு ஒரு பலமான இருதயத்தை தேவன் கொடுத்திருந்தா அன்னாள் இப்படி ஒரு டெசிஷனை எடுத்திருப்பாங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அன்னாள் வந்து எல்கானா கிட்ட சொல்றாங்க, நான் வந்து இப்படி வந்து பிள்ளைய வந்து ஆலயத்துல கொண்டு போய் விடலாம் அப்படின்னு இருக்கேன் அப்படின்னு. அப்போ வந்து அப்பொழுது அவள் புருஷனாகிய எல்கானா அவளை நோக்கி, நீ உன் இஷ்டப்படி செய்து அவனை பால் மறக்க பண்ணும் மட்டும் இரு, கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மாத்திரம் நிறைவேற்றுவாராக. உடனே எல்கானாவும் ஓகே சொல்றாரு, சரிம்மா நீ உன் இஷ்டப்படி பண்ணுன்னு. அப்போ இந்த டெசிஷன் மேக்கிங், அன்னாளுடைய decision making is so strong and is so good அப்படிங்கிறத எல்கானா புரிஞ்சிருக்கிறாரு பாருங்க. இந்த ஒரு தெளிவை தன் மனைவி எடுத்த தீர்மானம் சரி என்பதை உணரத்தக்கதாக அந்த கணவர் வந்து தன்னுடைய மனைவி எவ்வளவு தூரம் ட்ரஸ்ட் பண்றாரு பாருங்க. அந்த அளவுக்கு அன்னாள் இருந்திருக்கிறாங்க. அன்னாள் இவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு டெசிஷன் எடுத்திருக்கான்னா அவ சரியாதான் எடுத்திருப்பாங்கிற முடிவை எல்கானாவும் எடுக்கிறாரு. அதனாலதான் ஓகே சொல்றாரு. என்ன எல்கானா, அந்த பெலிலாள் எத்தனை தடவை உன்னை எவ்வளவு சொல்லி ஒவ்வொரு வருஷமும் அழுதியே, இன்னைக்கு அந்த பிள்ளைய போய் விட்டு அதுக்கும் ஏதாவது சொல்லுவாள்ல, நீ யோசிச்சு ஒரு முடிவு எடுக்க மாட்டியா அப்படிலாம் சொல்லல. நீ உன் இஷ்டப்படியே நீ செய்யி, கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்ற. ஏன்னா எல்கானா ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றாரு, கர்த்தர் அன்னாள் தன் மனைவியாக அன்னாளுடைய இருதயத்துல இந்த வார்த்தையை போடாம என் மனைவி இப்படி ஒரு முடிவை எடுக்கல அப்படின்ட்டு தன் மனைவியின் ஒரு முடிவுக்கு எவ்வளவு ஸ்ட்ராங்கா சப்போர்ட்டிவா இருக்காரு பாருங்க. இதுக்கப்புறம் இன்னொரு பியூட்டியான ஒரு காரியம் என்னன்னா, 27வது வசனம், இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்டேன், என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்கப்பட்டபடியினால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றாள். அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான். இது எல்கானாட்ட கொண்டு போய் பிள்ளையை போய் விடுறாங்க. அந்த கால வழக்கப்படி லேவியர் 30 வயசுல இருந்து தான் ஆலயத்துல ஊழியமே பண்ண முடியும். அந்த ஆசாரிப்பு கூடாரத்திற்குள்ள 25 வயசுக்கு மேலதான் வரவே முடியும். அதுவுமே பின்னாட்கள்ல வந்து ஊழிய பயிற்சி, அதாவது மற்றவங்களுக்கெல்லாம் என்னது ட்ரெயின் பண்ணணுங்கிறதுக்காக. ஆனா as per law, book of law படி 30 வயசுல இருந்து தான் ஊழியத்திற்கே அழைக்கப்படுறாங்க. ஆனா ஒரு 5 வயதுக்கு உட்பட்ட, சரி ஒரு 7 வயசுனே கூட வச்சுக்கலாமே, அந்த ஒரு சிறு பையனை கொண்டு போய் விடும்போது ஏலி ஒரு காரியம் கூட தடுக்காம அப்படியே அன்னாள் கொடுத்த அந்த ரெக்வெஸ்டை அக்செப்ட் பண்ணி அந்த சாமுவேலை தன்னோடையே இருக்கும்படியாக, தான் வளர்க்கும்படியாக அந்த பொறுப்பை வந்து அவர் எடுத்துக்கிட்டார். அப்போ அன்னாளுடைய டெசிஷனை எவ்வளவு தூரம் கர்த்தர் வேலிடேட் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, அன்னாளுக்கு எந்த இடத்துலையுமே ரெஸ்பெக்ட் குறையாதபடி தன் கணவரா இருக்கட்டும், ஒரு பெரிய ஆசாரிய ஊழியன், இஸ்ரவேலுக்கே ஆசாரியனாக இருக்கிற ஏலி கூட அன்னாளுடைய இந்த டெசிஷனுக்கு எதிர்த்து வரவே இல்லை. ஏன்னா this decision is from Lord, is not from Hannah. அப்போ ஒரு பெண்ணை எவ்வளவு தூரம் கனப்படுத்த முடியும்னு நம்ம கர்த்தர்கிட்ட தான் படிக்கணும்.
ஏன்னா ஒரு பெண்ணை, அதாவது பெண் தானே, நீ பொம்பளை தானே அப்படின்ட்டு ரொம்ப இழிவா நினைக்கிற இந்த காலத்திலேயே, ஆனா அந்த காலத்துல கூட கர்த்தர் என் மகள் என் சமூகத்துல கண்ணீர் வடித்து என்கிட்ட ஒப்பு கொடுத்த இந்த ஒரு உத்தரவாதத்தை நான் நிறைவேற்ற நான் என் மகளுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு அவளோடு இருக்கிற எந்த ஆணும் அவளை எதிர்க்காதபடி கர்த்தர் கரெக்டா அதை முடிக்க ஹெல்ப் பண்ணார். அப்போ கர்த்தர் நம்மளுக்கு எப்போதுமே நம் சார்பில் இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார், நமக்காக இருக்கிறார், நமக்குள் இருக்கிறார். அப்போ ஒரு ஜெபிக்கிற பெண்ணுடைய லைஃப்ல கொஞ்சம் கொஞ்சமாக விக்டோரியஸா மாறிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி தான் அன்னாள் வருஷம் வருஷம் வந்து ஜெபிச்சா. கூட இருக்கிற பெனின்னாள் மூலமாகவே அன்னாள் கண்ணீர் வடிக்கும்படியாக தன் மனம் கசப்பாகும்படியான சூழ்நிலை வந்தது. இன்னைக்கு அதே அன்னாள் எல்லார் முன்பாகவும் தலை நிமிர்ந்து நிற்கும்படியான ஒரு சூழ்நிலைக்கு மாற்றப்பட்டதற்கு காரணம் அவ ஜெபிக்கிற ஒரு மகளாக இருந்ததுதான். இங்க வந்து நான் ஜெபிச்சுக்கிட்டே தான் இருக்கேன், அப்படி ஒன்றும் நடக்கலன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஜெபிக்கிற ஒருவர் கூட வெட்கப்பட்டு போனதே கிடையாது. ஜெபிக்கிற ஒருவர் தலையும் பிறர் முன்னாக கவிழ்த்ததும் கிடையாது. நீங்க ஜெபிச்சுக்கிட்டே இருங்க, அந்த ரக்கத்துல கண்ணீர் வடித்து உபவாசம் இருந்து ஜெபிச்சுக்கிட்டே இருங்க. அன்னாளை எப்படி எல்லார் முன்னாடியும் நிறுத்தினாரோ அப்படி நம்மளையும் நிறுத்துவார். நீங்க வந்து நிறைய ஹேனா பிரேயர் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்கானா பிரேயர்னு ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்க? அன்னாள் ஜெபித்தது போல ஜெபிக்கணும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அன்னாள் பொருத்தனை பண்ணினது போல பொருத்தனை பண்ணணும்னு சொல்லியிருப்பீங்க. ஒரு அம்மா எப்படி ஒரு பிள்ளைய கொண்டு போய் விட்டா பாருங்க, அன்னாளுக்கு எப்படி தேவன் மேல பிரியம், இதை கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏதாவது எல்கானா பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்க? ஏதாவது ஏலி பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்க? ஏன்னா கர்த்தர் அந்த நேரத்துல மட்டும் ஹேனாவை உயர்த்தல, இப்ப வரைக்கும் ஹேனாவை உயர்த்தி கொண்டே தான் இருக்கிறார். ஹேனா இங்கிலீஷ்ல வந்து ஹேனான்னு இருக்கு, தமிழ்ல அன்னாள்னு இருக்கு. அப்போ நாம அண்ணாக்களா, நாம ஹேனாவா? ஜெபிக்கிற ஒரு மகளுக்கு என்னைக்குமே தலை குனிவே இல்லை. நீங்க ஜெபிச்சுக்கிட்டே இருங்களேன், ஒரு நாள் உங்களை உயர்த்தினதை உங்களை தலை குனிய பண்ணின எல்லா கண்களும் காணும். God bless you.